ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணிக்கலாம். எல்லாம் கூட கண்கள் மூடி ஜெபம் பண்ணிக்கலாம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த ராத்திரி கால நேரத்தில் கர்த்தாவே உங்கள் சமூகத்தில் எங்களை கொண்டு வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. உங்களுடைய வசனம் மூலியமாக கர்த்தாவே எங்கள் கூட எல்லாத்துக்கும் கூட பேசி எங்கள் எல்லாத்தையும் பர்த்த பலப்படுத்தும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். பிரத்யேகமாக கர்த்தாவே உங்கள் வருகைக்காக எங்கள் எல்லாத்தையும் கர்த்தாவே ஆயத்தப்படுத்தும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். அல்பமான என்னை கர்த்தாவே யா உங்கள் கரங்கள் ஒப்பு கொடுக்குறோம் ஏசப்பா. பரிசுத்தாவினர் நீங்கள் ஒருத்தர் கூட பேசி பலப்படுத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் கடந்த காலத்தில் இயேசு கிறிஸ்துவோட ரெண்டாவது வருகை பற்றி நம்ம கற்றுக்கொண்டு வர்றோம். இதுக்கு முன்ன லாஸ்ட் கிளாஸில் நாம் அறிஞ்சு கொண்ட விஷயம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து வரப்போகிற பயங்கரமான உபத்திரவ காலத்திலிருந்து ரட்சிப்பு கொடுக்கறதுக்காக, இல்லாட்டி ரட்சிப்பு கொடுப்பாரு என்று ஆதியில் இருக்கிற பரிசுத்தவான்கள் என்ன பண்ணாங்க, அவர் விசுவசித்து மனம் திரும்பி மாதிரி கர்த்தரை பின்பற்றும் மாதிரி நாம் பார்த்தோம். மகா உபத்திரவ காலம்னா தேவன் பரலோகத்திலிருந்து இந்த பூமி மேலே ஒரு பயங்கரமான உபத்திரவத்தையே கர்த்தர் கொண்டு வர போகிறார். உபத்திரவத்துக்கு ஒப்பு கொடுக்க போகிறார். அந்த பயங்கரமான உபத்திரவத்திலிருந்து கர்த்தராகிய தேவன் என்ன பண்ண போகிறார்னா, அவர் சபை, அவர் நம்பினவங்களை, அவரை விசுவசித்தவங்களை என்ன பண்ண போகிறார், அந்த மகா உபத்திரவ காலத்தில் இருக்காமல் அவர் மத்திய ஆகாசத்துக்கு, மத்திய வானத்துக்கு அவர் கொண்டு போகிறதுக்காக அவர் வரப்போகிறார். அது வர அந்த விஷயத்தை பற்றி நாம் கற்றுக்கிட்டு வரோம். அதுக்காக நம்ம மத்தேயு சுவிசேஷம் மூணாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து நாம் ஒரு ஒரு வசனத்தையும் நாம் வாசிக்கலாம். நம்ம பேர் இயேசு கிறிஸ்து வருகை இல்லாட்டி சபை எடுத்துக்கொள்ளப்படுறதுங்கிறது మరి மகா உபத்திரவ காலத்தை ஆனம் பொறுப்போடு கொஞ்சம் பேர், சபை எடுக்கப்படுறது மகா உபத்திரவ காலம் மத்தியிலன்னு கொஞ்சம் பேர், మరి இப்படி நானா விதமான உபதேசங்கள் பிரசுத்த உலகத்தில் இருக்கிறது. நம்ம வசனத்தில் நல்லா பரிசீலனை பண்ணி வாசிக்கும்போது நான் முக்கியமாக இந்த சபை காலத்தில் அப்போஸ்தலர் எதை உபதேசம் பண்ணாங்களோ அந்த உபதேசத்தை நம்ம பரிசீலனை பண்ணும்போது நம்மளுக்கு சபைங்கிறது இல்லாட்டி கர்த்தராக இயேசு கிறிஸ்து விசுவசித்துவங்களே கர்த்தர் மகா உபத்திரவ காலத்திலிருந்து அவர் காப்பாற்ற போகிறார் என்று அதுக்காக தான் அவங்க கர்த்தராக இயேசு கிறிஸ்துவ விசுவாசம் வச்சு விசுவாசம் வச்சு மனம் திரும்பி கர்த்தர் கீழ்பட்டு பின்பற்ற மாதிரி அதே மாதிரி அந்த உபத்திரவத்திலிருந்து எங்களை கர்த்தர் நிச்சயமாக விடுதலை பண்ணுவார் எங்க அப்படின்னு ஒரு ஆசையோட அவங்க எல்லாம் கூட விசுவாச வாழ்க்கை வாழ்ந்த மாதிரி நாம் பார்க்குறோம். அதுக்காக தான் நாம் ஒரு ஒரு வசனத்தை நம்ம கற்றுக்கிட்டு வரோம். இதுக்கு முன்ன நாம் வாசித்தும் போது மத்தேயு சுவிசேஷம் மூணாவது அதிகாரம் ஏழாவது வசனம் ஒரு வாசிங்க. மத்தேயு சுவிசேஷம் மூணாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க. ஆ ம் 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 பிரியன் ஆ விரியன் பாம்பு குட்டிகளே ஆ வரு கோபத்துக்கு தப்பித்து கொள்ள ம் உங்களை வழிகாட்டினவன் யார்? இங்கே படிக்கும்போது வாசிக்கும்போது இந்த சாஸ்திரிகள் பரிசேயர்கள் மனம் திரும்பி வந்து ஞானஸ்தானம் பெற்றுக்கு வரும்போது அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. என்னன்னா வரப்போகிற என்ன வரப்போகிற கோபத்துக்கு, தேவனுடைய கோபத்துக்கு என்ன சொல்கிறார். எந்தெந்த கோபம்? இந்த பூமி மேலே மனிதர் அவருக்கு விரோதமாக பண்ணுன காரியத்துக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ண போறார்? பயங்கரமான உபத்திரவத்தை கொண்டு வர போறார். உலகம் மொத்தம் அழிக்க போறார். அது நாம் எது மாதிரி ஐத்தே நோவா காலத்தில் மனிதர் செஞ்ச அக்கிரத்தை மூலியமா கர்த்தர் அந்த பூமி மேலைக்கு தண்ணி மூலியமா எது மாதிரி உபத்திரவத்தை கொண்டு வந்து நசி நாசனம் பண்ணாரோ அதே மாதிரி இந்த பூலோகம் எல்லாத்தையும் கூட மேலுக்கு பயங்கரமான அதுதான் மகா உபத்திரவ காலம் அப்படின்னு கூட வசனத்தில் நாம் பார்க்குறோம். அந்த கோபத்தை அதுக்கெல்லாம் நீங்கள் வெளிப்பதின விசேஷம் படிக்கும்போது அங்கே கர்த்தரோட கோபம், கர்த்தரோட கோபம் அப்படிங்கன்னு ஒரு நல்ல வசனத்தையும் நாம் என்ன பண்ணுறோம், நாம் வாசிக்கிறோம். மெயின்லி இங்கே இந்த சாஸ்திரிகள் பரிசேயர் பற்றி ஞானஸ்தானம் கொடுக்குறா யோகான் சொல்ல சொல்ல என்ன சொல்கிறாருன்னா, வரப்போ உக்ர என்ன கோவாகிலிருந்து தப்பித்து கொள்ள உங்களுக்கு என்ன பண்ணாராமா, உங்களுக்கு புத்தி சொன்னவங்க யாருன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி நீங்கள் ஒன்றாவது தெசலோனியர் ஒன்று பத்து, ஒன்றாவது தெசலோனியர் ஒன்று பத்து வாசிங்க. ஒன்றாவது தெசலோனியர் ஒன்று பத்து. ஆ ம் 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 ஆ ஆ கொஞ்சம் ஸ்லோ, ஆ கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக படி வாசிமா. அங்கே நான் வாசிக்கிறோம், அங்கே கூட வாசிக்கிறோம். என்னான்னு ஆ ம் ஆ கோவாக்னிலிருந்து என்ன இங்கே பார்த்தா கோவாக்னிலிருந்து ஆ கோவாக்னிலிருந்து என்ன பண்ணுறாரு அவரு? நம்மளை என்ன பண்ண போறாரு? நீங்களாக்குவார். கோவாக்னி என்ன பண்ண போறார் நம்மளைய? ஆ நீக்கமாக்க போறார். நீக்கி நம்மளை என்ன பண்ண போறார்? படிங்க. ஆ நம்மளை நீங்களாக்கி ஆ ரட்சிக்கிற மாதிரி இருக்கிற அவருடைய குமாரனாகிய இயேசு பரலோகத்திலிருந்து வரவை வரு வரது வருகிற ம் ஆ பரலோகத்திலிருந்து வருகிறதை எதிர்பார்த்து கொண்டு என்ன பண்றீங்க? இருக்கிறதையும் அவரிக்கிறார்களே. இங்க தெசலோனிக்கு இருக்கிற விசுவாசிங்க எல்லாம் கூட என்னன்னு எதிர்பார்க்குறாங்கன்னா, தேவனுடைய வரப்போற கோவாகிலிருந்து என்ன பண்ணுவார்? நம்மளைய தப்பிப்பார். விசுவாசம் என்ன? வரப்போற கோவாகிலிருந்து நம்மளை என்ன பண்ணுவார்? தப்பிப்பார் அப்படின்னு இருக்குது. புரியுது நல்லா?
வீடியோ ஆன் பண்ணிக்கங்க. இங்கே ம் என்ன பண்ணுறீங்க? தப்பிப்பார். இதிலிருந்து வரப்போகிற கோவாகிலிருந்து என்ன பண்ணுவார்? தப்பிப்பார் என்று விசுவாசத்தோட என்ன பார்க்குறாங்க? தெசலோனிக்கு சபையில் இருக்கிற விசுவாசிக்கு எதிர்பார்க்குறாங்க. புரியுதுங்களா? வரப்போகிற கோவாக்னி. அதில் என்ன கீழே பார்க்குறாங்க? இயேசு கிறிஸ்து வருகை பற்றி கூட இங்கே பேசுகிறாங்க அவங்க. என்ன படிங்க, வாசிங்க. குமாரனுடைய இயேசு இயேசு கிறிஸ்து படிங்க அங்கிருந்து பத்துமா. ஆ ஆ அவருடைய குமாரனுடைய இயேசு ஆ ஆ பரலோகத்திலிருந்து வருவதை நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. யாரு? வரப்போற கர்த்தருடைய கோவாகிலிருந்து தப்பிக்கிறதுக்காக அவர் பரலோகத்திலிருந்து வருவார். இயேசு எந்தக்கு வராரு? நம்மளே தப்பிக்கிறதுக்கு. எதுலேருந்து? வரப்போகிற கர்த்தரோட கோவாகிலிருந்து அப்படின்னு ஒரு எதிர்பார்க்குறாங்க. யாரு? தெசலோனியா இருக்கிற சபையில் இருக்கிற பரிசுத்தவான்கள். இந்த வசனத்தைய நல்லா மனசில் வச்சுங்க. இப்போ நான் நல்லா மனசுல எல்லாம் க இந்த வச்சனமெல்லாம் உங்கள் மின்னுக்காண்ட வைக்கிறேன். வச்சும் ஒரு போடு நீங்கள் டிசைடு பண்ணுங்க. மாதிரி கர்த்தர் வரப்போகிற கோவாக்னி இருந்து அவர் தப்பிப்பாரா இல்லாட்டி கோவாக்னிலிருந்து கொண்டு போவாரா? இந்த விஷயத்தை நீங்கள் டிசைட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு அஞ்சு ஒம்பது கூட படிங்க. இதுலேயே அஞ்சு ஒம்பது அஞ்சு ஒம்பது ஆ ம் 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 இங்கே கிளியராக சொல்கிறாரு. என்னன்னு என்னவாமா? தேவன் நம்ம என்ன பண்ணுறாரு? இயேசு கிறிஸ்து மூலயமா என்ன பண்ணுறாரு? ஆ கோவாக்னிக்கென்று நியமிக்காமல் கர்த்தராக தேவன் இயேசு கிறிஸ்து மூலயமா நம்மளை என்ன பண்றாரு? கோவாக்னிக்காக நியமிக்காம என்ன பண்றாருன்னா வாசிங்கம்மா. ஆ நம்மளோட கர்த்தராக இயேசு கிறிஸ்து மூலமாய் ஆ ரட்சிக்கப்படுறதுக்கு தான் நியமித்திருக்கிறார். அவ்வளோ கோவாக்னிக்கு ஆளாக்குறதுக்கு இல்லை. புரியுது நல்லா? கோவாக்னிக்கு ஆளாக்குறதுக்கு இயேசு கிறிஸ்து நம்மளை என்ன பண்ணல? நியமிக்கல. வேணா நம்மளை எதுக்கு நியமித்திருக்கிறாரு? இயேசு கிறிஸ்து ரட்சிப்பாகிற ரட்சிப்பு ரட்சிப்பு படுறதுக்காக. இந்த வசனம் கிளியர் நம்மளுக்கு அறியுது. நெக்ஸ்ட் நம்ம வாசிக்கலாம்.
வெளிப்பட்ட விசேஷம் மூணு பத்து. வெளிப்பட்ட விசேஷம் மூணு பத்து. ஆ ம் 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 பூமியில் குடியிருக்கிறவங்களை சோதிப்பதற்காக ஆ ஆ ஆ வரப்போகிற சோதனை காலத்துல என்ன பண்ண போறான் உங்களைய தப்பும்படி நான் உன்னை காப்பேன் என்று வாக்தானம் பண்றாரு. இங்க ப்ராமிஸ் பண்றாரு. பூலோகம் எல்லாத்திலிருந்து வரப்போற என்ன உபத்திரவ காலத்துல சோதனை காலத்துல என்ன பண்ற உன்னைய காப்பாத்துறேன். இங்க வாக்தானமே பண்றாரு. இன்னும் ஒன்னாவது பேத்துரு மூணு பத்தும் கூட படிங்க. ஒன்னாவது பேத்துரு மூணு பத்து. ஒன்றாவது பேத்துரு மூணு பத்து. ம் இல்லை மூணு பத்து இல்லைம்மா, கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். மூணாவது அதிகாரம் இருபது இருபதாவது வச்சனம், பத்தொம்பது இருபது, மன்னிக்கணும், பத்தொம்பது இருபது. ஒன்றாவது பேத்துரு மூணாவது அதிகாரம் பத்தொம்பது இருபது. ம் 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 போது. இங்கே என்ன நோவா காலத்தை பற்றி சொல்கிறாரு. நோவா காலத்துல கர்த்தர் எவ்வளோ ஓர்மையோட பொறுமையோட என்ன பண்ணாரு, காத்து கொண்டப்போ அவர் கீழ்பட்டார். எட்டு பேர்த்து என்ன பண்ணார் கர்த்தர், ரட்சித்த மாதிரி இங்கே வசனத்தில் நாம் பார்க்குறோம். அதே மாதிரி இன்னும் ரெண்டாவது பேத்துரு ரெண்டு அஞ்சும் கூட படிக்கலாம். ரெண்டு அஞ்சு. ம் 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 நீதிமான நீதியான நோவா என்ன பண்ணாரு? நீதியை பிரசங்கித்தா நோவா என்ன பண்ணார்? கர்த்தர் காப்பாற்றினார் அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி லோத்தையும் கூட காப்பாற்றின மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு நாம் வரலாம். இதே வெளிப்படுத்தின விசேஷம், வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டு நாலு. வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டு நாலு. ம் ஆ ம் என் ஜனங்களே, ஆ என் ஜனங்களே, ம் ஆ ம் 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 அவரை விட்டு வெளியே வார. இங்கே கர்த்தர் என்ன பண்றாரு? அழைக்கிறார். எங்க? இந்த என்ன எதிலிருந்து மகாபாபிலோனின் நாசனமாகும்போது அதுக்குள்ள இருக்கிற பரிசுத்தவான்கள், இல்லாட்ட கர்த்தரைய விசுவசித்தவங்க நீதிமான்கள் என்ன பண்றார்? கர்த்தர் அழைக்கிறார், வெளியே வாங்க. இதனால அவங்க கூட என்ன பண்ணக்கூடாது? நீ நாசனமாகக்கூடாது, உபத்திரவத்தில் இருக்கக்கூடாது. அதனால நீங்க வெளியே வாங்க. அதோட நீங்க என்ன பண்ற என்ன பண்ணக்கூடாது? நாசனம் ஆகக்கூடாது. இல்லாட்டி கர்த்தரோட கோவாக்னிக்கு ஆளாவாம். நீங்க என்ன பண்ணுங்க? அதுக்குள்ள வெளியே வாங்கன்னு சொல்றாரு. புரியுதா? நெக்ஸ்ட் இன்னொரு வச்சனம் கூட பார்க்கலாம். எரேமியா எரேமியா ஐம்பத்தி ஒன்று ஆறு. எரேமியா ஐம்பத்தி ஒன்று ஆறு. எரேமியா ஐம்பத்தி ஒன்று ஆறு கூட வாசிங்க. ம் ஆ ஆ ஆ இன்னும் கர் ஆ போதுமா. அங்கே கர்த்தர் அந்த பபுலோன் மேலே பழி வாங்குற காலம் வந்தப்போ என்ன சொல்கிறாரு? அவங்க ஜனத்துக்கூட நீங்கள் அந்த பபுலோன் வெளியே வாங்க, நான் என்ன பண்ண போகிறேன்? நான் அந்த பபுலோனோட பழி வாங்க போகிறேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ஏசியா இருபத்தி ஆறு, ஏசியா இருபத்தி ஆறு இருபது இருபத்தி ஒன்று வாசிங்க. ஏசியா இருபத்தி ஆறு இருபது இருபத்தி ஒன்று.
என் ஜனமே ம் உங்கள் அறைக்குள்ள என்ன பிரவேசித்து ஆ ஆ ஆ ம் ம் புறப்பட்டு வருவார். இங்கே கூட என்ன பண்ணுறாரு? என் ஜனமே நீங்கள் போய் என்ன பண்ணுங்க, கர்த்தரோட கோவாக்னு தப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணுங்க, நீங்கள் போய் பூட்டி கொள்ளுங்க. இங்கே தெலுங்குல கிளியர் என்ன சொல்கிறோம் தெரியுமா? அவர் வாசிக்கிறேன் கேளுங்க. నా జనమా ఇదిగో వారి దోషమును బట్టి భూనివాసులను శిక్షించుటకు యెహోవా తన నివాసం నుండి వెడలి వచ్చుచున్నాడు. భూమి తన మీద చంపిన వారిని ఇక కప్పకుండా కప్పకుండా తాను త్రాగిన రక్తము బయలుపరచబడును. నీవు వెళ్ళి నీ అంతఃపురములో ప్రవేశింపుము, నీవు వెళ్ళి నీ తలుపు మూసుకొనుము, ఉగ్రత తీరిపో వరకు కొంచెము సేపు దాగి ఉండుము. அங்கே போய் நீ இரு கொஞ்ச காலம். எதுனாலனா இந்த பூலோகம் மேலே என்ன பண்ண போகிறேன், உபத்திரவம் கொண்டு வர போகிறேன். புரியுது சொல்லுது? இப்போ இத்தனை வருஷம் பார்த்தோம், கர்த்தரை நம்பின அவருடைய ஜனத்தைய உபதிரவத்தில் உபதிரவத்துக்கு ஒப்பு கொடுக்குறாரா இல்லை உபதிரவத்தில் காப்பாத்துறான்னு சொல்றாரா? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இத்தனை வருஷம் படிச்சு முடியல, இல்லாட்டி ஒரு டவுட் இருந்துச்சுனாலும் நீங்கள் கேட்கலாம். இப்போ புரியுது கேட்குறீங்களா? இப்போ இத்தனை வருஷம் படிச்சோம் இல்லையா? வசனத்தில் படிக்கும்போது கர்த்தரைய சுவிசேஷம் கூட பிரகடனம் பண்ணது கூட எதுக்காக? வரப்போகிற தேவனுடைய கோபாக்கு தப்பிக்க தப்பிக்கிறதுக்காக. நீங்கள் மனம் திரும்புங்க, இல்லாட்டி எந்தக்கு மனம் திரும்புறீங்க நாங்கள் கேள்வி கேட்குறாரு ஞானஸ்தானம் கொடுக்குற யோகான். தெசலோனிக்கு நாம் வாசிக்கும்போது உபத்திரவ காலத்தில் நம்ம தப்பிக்கிறதுக்காக தேவன் பரலோகத்திலிருந்து இந்த உலகத்துக்கு வரப்போறாருன்னு நாம் வாசிக்கிறோம். நெக்ஸ்ட்டு அதே தெசலோனிக்கில் வாசிக்கும் போது என்ன, கர்த்தராக தேவன் உபத்திரவருக்கு ஆள் ஆக்காம இயேசு கிறிஸ்து மூலயமா நம்ம ரட்சிப்பு கொடுக்கறது அவரோட நோக்கம் என்று நாம் பார்க்குறோம். அதே மாதிரி வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் பார்க்கும்போது தேவன் வாக்குத்தத்தம் பண்றார். வா-, பூலோகமெல்லாம் வர அவர் சொன்ன வேலையை வேற நீ கர்த்தர் ஏதாச்சும் வேலை கொடுத்துருந்தா அவர் சொன்னதெல்லாம் செஞ்சு கொண்டு நீ இருந்தீங்கன்னா அவர் வந்து என்ன பண்ண போறார், கொண்டு போக போறார். இது நம்மளெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லாம் அவர் வரைக்காக எதிர்பார்க்கலாம். கர்த்தரோட உபதேசத்தை சத்தியத்தை கரு சரியாக அறிஞ்சு நம்ம எல்லாம் கூட ஆயத்தம் பண்ணலாம். கர்த்தர் இந்த வசனத்தை ஆசீர்வாதிப்பாராக. கண்கள் மூடி ஜெபம் பண்ணிக்கலாம். எல்லாம் கூட கண்கள் மூடி ஜெபம் பண்ணலாம். Hallelujah. Thank you Lord, thank you Lord, thank you Lord. Hallelujah, hallelujah. Thank you Father, thank you Lord. Hallelujah. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. Thank you Father, thank you Lord, thank you Jesus. Hallelujah. பரிசுத்தமான தேவனே நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரம். இந்த ராத்திரி நேரத்தில் கர்த்தாவே உங்கள் சத்தியத்தைய புரியும்படிக்கு உங்கள் பிள்ளைங்க கூட பேசுங்க, நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Hallelujah. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. Hallelujah. Praise the Lord. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்க யாருமே கர்த்தாவே இந்த உலகத்தில் வரப்போகிற உப்ரத காலத்தில் உப்ர உபதிரவ காலத்தில் இருக்காம உங்கள் வருகைக்காக எங்களை ஆயத்தப்படுத்தும் கர்த்தாவே, ஆயத்தப்படுத்தும் கர்த்தாவே. Hallelujah. Praise the Lord. Thank you Father, thank you Lord. Hallelujah.